அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நீங்கள் அனுப்பின ஹதீஸ் வந்து முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே ஒரு ஹதீஸும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அனுப்பின ஹதீஸில் வந்து வலா யகுலில் அபதுலி சையிதிஹி அப்படின்றா ரசூல்லாவுடைய காலத்தில் நிறைய அடிமைகள் இருந்ததுனால அவங்க என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய எஜமானுக்கு யாருக்கு கீழே அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மௌலாய மௌலாயா என்று சொல்லி கொண்டிருந்தாங்க. அது என்ன கருத்தில் சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட மௌலா என்றதுக்கு வந்து 16 கருத்து இருக்குது. மௌலா என்ற அந்த வசனத்துக்கு வந்து வாசகத்துக்கு வந்து 16 கருத்து. ஒன்று எஜமான், அடுத்தது கூட்டாளி ஷரீக் கூட்டாளிக்கு சொல்லலாம், அடுத்து மிக நெருங்கிய ஒரு தோழருக்கு சொல்லலாம், ஒருத்தர் சத்தியம் பண்ணுறார் அவருக்கும் மௌலா என்று சொல்லலாம். இதை பற்றி குர்ஆன்ல நிறைய ஆயத்துகள் வந்து இருக்குது. அடுத்து ஒருத்தருக்கு உதவி செய்கிறார் அவருக்கும் மௌலா என்று சொல்லலாம். இப்படியே 16 கருத்துகள் இருக்குது. இந்த ஹதீஸ்ட விளக்கம் என்னன்னு சொன்னால் ஏன் மௌலாய அப்படி சொல்ல வானாம் நபி அவங்க சொன்னாங்க. காரணம் என்னென்றா யாருக்கு கீழே அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய எஜமான வந்து ஒரு அல்லாட அந்தஸ்துல மாதிரி இவர் தான் என்ன பராமரிக்கிறாரு என்ற அந்த அந்த ரப்பி, அதாவது மௌலாயக்கு அல்லாஹ்வுடைய ராசிக் அந்த மானவும் ஈக்குது, உணவளிக்கிறவன். இந்த மானால நீங்கள் இந்த கருத்தில் நீங்கள் உங்களுடைய எஜமான கூப்பிட வானாம். இதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கம். ஏண்டா ஃபைன மௌலாக் முல்லா, உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறவன் உங்களை பராமரிக்கிறவன் அல்லாஹ் தாலா என்று அந்த ஹதீஸில் பின்னுக்கால ஒரு காரணம் வந்திருக்குது. ஆனால் காதியால் ரஹிமவுல்லா சொல்கிறாங்க இந்த வாசகம் வந்து வந்ததை நான் கொஞ்சம் சந்தேகப்படுறேன். ஏன்னா நபி அவங்க அப்படி சொல்லிக்க மாட்டாங்க மௌலாயான்னு சொல்ல வானம் என்று. ஆனால் ரப்பி என்று சொல்ல வானம் என்று ஒரு ஹதீஸில் வந்து வேறொரு ஹதீஸில் ரப்பி என்று தான் நபி அவங்க அப்படி சொன்னாங்க. இப்படி சரி அப்படி இருந்தாலும் அதனுடைய ஏனென்று சொன்னால் பின்னுக்கால இன்னொரு ஹதீஸ் வருது. அது அந்த ஹதீஸ் அந்த பச்சை கோட்டு கீழே போட்டிருக்கிறேன். அதே தொடர்ந்த ஹதீஸ் வலா யகுல் அஹதுக்கும் ரப்பி, என்னுடைய ரப் என்று சொல்ல வானாம், வல் யகுல் செய்யுது என்னுடைய எஜமான், மௌலாய என்னுடைய என்ன கவனிக்கிறவர் அப்படி என்று சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னுக்கால சொல்கிறாங்க. அந்த ஹதீஸும் பின்னுக்கால நான் ரெண்டு ஹதீஸையும் வந்தீங்க. அதனால ஒரு ஹதீஸ்க்கு ஒன்றுல சொல்கிறாங்க மௌலாய அப்படி சொல்லவானாம், இன்னொன்றுல சொல்கிறாங்க சொல்லுங்கன்னு சொல்லி. அதனால காதியால் ரஹிமவுல்லா வந்து சந்தேகப்படுறாங்க, நபி அவங்க அப்படி சொல்லிப்பாங்களா மௌலாயண்டு. அதனால அவங்க சொல்கிறாங்க இந்த கலிமா அப்படி வராதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் இது சஹியான ஹதீஸ்ன்றதுனால ரெண்டு ஹதீஸையும் வச்சு ஜம்மு ஒன்று சேர்த்து இமாம்கள் சொல்கிறாங்க என்னென்னா 16 கருத்து ஏக்கி.
மௌலானா என்று சொல்லி ஒத்தரை பார்த்து நாங்கள் சொல்லணும் என்று சொன்னால் அவருக்கு வந்து எங்களுடைய என்னது ஒரு தோழர், எங்களுடைய ஒரு நண்பர், அல்லது எனக்கு உதவி செஞ்சவர், அப்படி இல்லாட்டி கொஞ்சம் அறிவுல கொஞ்சம் கூடினவர், இவரை பார்த்து சொல்லலாம். அது இல்லாமல் ரப்பி என்ற கருத்தில் என்ன செய்யக்கூடாது, மௌலானா என்று ஒரு மனிதரை பார்த்து சொல்லக்கூடாது. இதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கம். இந்த ரெண்டு ஹதீஸையும் ஒன்று சேர்த்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூட தன்னுடைய முஸ்லிம்க்குரிய மின்ஹாஜ் என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபுல இதற்குரிய விளக்கத்தை சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மௌலா எங்களோட ஷேக் இடத்துல இந்த விஷயத்தையும் சேர்த்து அதுக்கு விளங்கப்படுத்தினா நல்லமென்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சகோதரர் இந்த மௌலானா என்று சொல்கிற விஷயத்துக்கு ஒரு கேள்வி வச்சுக்கிறாரு. இப்படி ஒரு கருத்து மீக்கி இது ரெண்டையும் சேர்த்து ஷேக் அவங்க ஒரு விளக்கம் ஒன்று தாங்க, அப்படி சொல்ல ஏழுமா ஏலாவா, இந்த கருத்துக்கு என்ன விளக்கம், அப்படி சொல்ல ஏலான்னு சொல்கிறவங்களுக்கு என்ன விளக்கம்னு ரெண்டையும் சேர்த்து ஒரு விளங்கப்படுத்தினா நல்ல தான் அந்த விஷயத்தை இங்கே போட்டேன். அது நான் பேசினதில்லை, ஒரு மௌலவிட்டேருந்து நேரத்தோடு எடுத்தது. அதை நான் இதோட தொடராக ரெண்டையும் சேர்த்து பேசினா, ஒப்பீடு செஞ்சு பேசினா ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும் என்றதுக்காக வேண்டித்தான் இங்கே போட்டுட்டு, அந்த நபரும் இதை பார்த்துட்டா அவருக்கும் நீங்கள் பதில் சொல்கிற நேரத்தில் அவர் கேட்ட கேள்விக்கும் முடியுமா முடியாதா என்ற விஷயங்களை இந்த தெளிவுகளோடு எல்லாம் சேர்த்து கிடைக்கும் என்றதுக்காக அவரை சுட்டி காட்டியும் இந்த விஷயத்தை நான் இங்கே வச்சுக்கிறேன். நான் இதுக்கு ஒரு தெளிவை மௌலா எங்களோட ஷேக் அவங்க இங்கே பேசுவாங்கன்னு நான் ஒரு ஆவலோடு எதிர்பார்க்குறேன் இன்ஷா அல்லாஹ்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய கேள்வி பதில் குழுமத்தின் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு மௌலானா என்று சொல்லலாமா என்ற ஒரு கேள்வி பலராலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மதிப்பிற்குரிய மௌலவி ஒருவர் இது சம்பந்தமான கேள்வியை முன்வைத்து அது பற்றி மற்றொரு ஆலிம் அவ்வாறு சொல்வதில் தப்பு இல்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதற்கு ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக முன்வைத்திருந்தார். உண்மையில் இது பற்றி சரியான கண்ணோட்டம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக வலா யகுலில் அப்துல் சய்யிதிஹி மௌலாய, ஒரு அடியான் தன்னுடைய எஜமானுக்கு மௌலாய என்று சொல்ல வேண்டாம் என்பதை மிக தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். இதே போன்று வேறொரு அறிவிப்பிலே வரும்போது இன்ன மௌலாக்கும் அல்லாஹு அஸ்ஸ வஜல், இதற்குரிய காரணம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் உங்களுடைய மௌலா கண்ணியம் மதிப்புடைய அந்த அல்லாஹ் தான் என்று அதற்குரிய காரணமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அல்லாஹுக்குரிய இந்த மௌலா என்ற தன்மை இதனை நாம் மற்றவருக்கும் கொடுக்க முடியாது. இதே போன்றுதான் அடியார்களை ரப் என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்த வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அதேபோல் எஜமான்கள் அன்றைய காலத்திலே அடிமைகள் இருந்தார்கள். அப்த் என்ற வார்த்தை அடிமையையும் குறிக்கக்கூடியது, பொதுவாக ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அடிமை. அதே நேரத்தில் நாங்கள் அனைவரும் அல்லாஹுடைய அடிமைகள். எனவே அப்தி என்னுடைய அடியான் என்பது நாம் கருத்து ரீதியில் பார்க்கும்போது பிரச்சனைக்குரியதல்ல, பல கருத்துக்கள் உள்ளது. அல்லாஹுடைய அடியானுக்கும் அப்துன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அப்தி என்னுடைய அடியான் என்று சொல்லுகின்ற போது ஒரு மனிதன் தன்னுடைய அடியான் என்று சொல்கின்றான், இது எந்த பிரச்சனையும் இல்லை என்பது எமது கருத்தாக அமையும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த ஒரு மனிதன் தன்னுடைய அடிமைக்கு அப்த் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது, அந்த அடிமை தன்னுடைய எஜமானை பார்த்து ரப் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது, இவை தடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய காரணம் சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அனைவருமே அல்லாஹுடைய அடிமைகள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி என்ற ரீதியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இப்படி தடை செய்யப்பட்ட சொற்களில் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு மௌலா என்ற வார்த்தை பாவிக்கக்கூடாது. ஏனென்றால் நிச்சயமாக உங்களுடைய மௌலா கண்ணியமும் உயர்வுமுடைய அந்த அல்லாஹ் தான் என்று காரணம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சாஹி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். அதே எண்ணில் அதே இலக்கத்தில் நீங்கள் மௌலா என்று சொல்லுங்கள் என்ற ஒரு வாசகமும் இன்னும் ஒரு அறிவிப்பிலே வந்திருக்கின்றது. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா யகுல் அஹதுக்கும் இஸ்கி ரப்பக், உங்களிலே யாரும் தன்னுடைய அடிமை பார்த்து உன்னுடைய ரப்பிற்கு தண்ணீர் கொண்டு வா, குடிக்க நீர் தா, அல்லது சாப்பாடு கொண்டு வா, உதவி செய்வதற்கு நீர் கொண்டு வா என்று சொல்ல வேண்டாம். அதே போன்று அவர்கள் தன்னுடைய எஜமானை பார்த்து ரப்பி எனது ரப் என்றும் சொல்ல வேண்டாம். ரப் என்றால் எஜமான் என்ற கருத்து இருக்கின்றது. அதற்கு பாரமாக செய்தி என்னுடைய செய்தி என்றோ அல்லது மௌலாயா என்னுடைய மௌலா என்றோ சொல்லுங்கள் என்று வந்திருக்கின்றது. எனவே இப்படியும் வந்திருப்பதால் அந்த மௌலா என்ற சொல்லிற்கு பல கருத்தும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இது அதாவது ஏனைய கருத்துக்களும் இதற்கு இருப்பதால் இது சொல்வது குற்றம் இல்லை என்ற ரீதியில் இங்கு ஒரு ஆலிம் தெளிவுபடுத்தியதை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சாஹி முஸ்லிம் என்ற நூலிலே பதியப்பட்டிருக்கின்ற இந்த ஹதீஸ், இந்த நூலிற்கு மிகச்சிறந்த விரிவுரையாக கருதப்படுகின்ற இமாம் நவவி அவர்கள் எழுதிய விரிவுரையையும் எடுத்து அதன் அடிப்படையில் இப்படி சொல்லலாம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இமாம் நவவியை பொறுத்தவரையிலே இது சம்பந்தமாக இரண்டு கருத்துக்களை முன்வைக்கின்றார். அதாவது இதுக்கு இரண்டு, அதாவது ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கின்றதே, இஹ்திலாஃபுல் ஹதீஸ் என்ற ஒரு பகுதியே ஹதீஸிலே இருக்கின்றது. அதாவது வெளிப்படையிலே பார்க்கும்போது ஹதீஸ்கள் முரண்பாடாக தோன்றும். உண்மையில் ஹதீஸ்கள் சஹீஹான எந்த இரு ஹதீஸ்களும் ஒன்று ஒன்றுடன் முரண்பட மாட்டாது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படை. ஏனென்றால் அது வஹியின் ஒரு பகுதி. புரிந்து கொள்வதில் தவறிழைக்கின்றார்கள் அல்லது சிலருக்கு புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கின்றது. வெளிப்படையில் பார்க்கும் போதும் இந்த இரண்டு ஹதீஸ்களையும் பார்த்தால் ஒரு ஹதீஸிலே மௌலா என்று சொல்ல வேண்டாம், ஏனென்றால் உங்களுடைய மௌலா அல்லாஹ் என்று வந்திருக்கின்றது. இன்னும் ஒரு ஹதீஸிலே நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று வந்திருக்கின்றது. இவற்றை சரியாக நாம் புரிந்து கொள்வது எப்படி, இதனுடைய உண்மையான விளக்கம் என்ன என்ற அடிப்படையை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு உண்மையை தெரிந்து வைத்திருக்கின்றோம். இஸ்லாம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஒரே அடியாக குர்ஆனும் ஹதீஸும் புத்தக வடிவிலே கொடுக்கப்பட்டதல்ல. குர்ஆனை பற்றி அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகின்றான். கட்டம் கட்டமாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் அவசியமான முறையிலே பகுதி பகுதியாக இறக்கப்பட்டது குர்ஆன். எனவே காலத்துக்கு காலம் சட்டம் இறக்கப்பட்டதே அன்றி ஒரே அடியாக சொல்லப்பட்டதல்ல. அந்த வகையிலே ஆரம்பத்திலே எந்த ஒரு அம்சமும் இஸ்லாமிய ஷரியத்தில் ஆகுமானது என்றுதான் முஹம்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி இறங்குகின்ற முதலாவது வஹி இறங்கிய அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தது. அதன் பிறகு எப்போது எவற்றை தடை செய்ய வேண்டுமோ அந்தந்த நேரங்களிலே அல்லாஹ் தடை செய்திருக்கின்றான். எனவே ஒரு விடயத்தை ரசூலுல்லாஹி அவர்கள் செய்தார்கள் சொன்னார்கள் என்று இருக்கின்ற அதே விடயத்தை தடை செய்தார்கள் என்றும் இரண்டு விதமாக வரும்போது இந்த தடையைத்தான் முற்படுத்துவது என்பது ஒரு விதி. ஏனென்றால் ஆரம்பத்திலே அனைத்தும் கூடுமானது. எப்போது தடை வருகின்றதோ அந்த தடையை நாம் எடுக்க வேண்டும். அந்த வகையிலே இங்கு நாம் பார்க்கும்போது ரப் என்று சொல்ல வேண்டாம், அப்து என்று சொல்ல வேண்டாம் என்று தடை செய்கின்ற அந்த ஹதீஸிலே நீங்கள் செய்யித் அல்லது மௌலா என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அனுமதிக்கப்படுகின்றது.
அதே நேரத்தில் நாங்கள் முதலாவதாக முன்வைத்த ஹதீஸிலே அதன் பிறகு இந்த மௌலா என்று சொல்வதும் தடை செய்யப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுடைய மௌலா அல்லாஹ் என்று மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. அந்த மௌலா என்ற சொல்லுக்கு 16 கருத்துக்கள் இருக்கின்றது என்பதை எங்களை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நன்றான முறையில் அறிந்திருப்பார்கள். அதனை விட அல்லாஹ் அதனை அறிந்திருக்கின்றான். இங்கு பொதுவாக என்ன கருத்தாக இருந்தாலும் அதனை பாவிக்கின்றவர்கள் மௌலா என்று சொல்லும்போது அவருடைய எஜமானுக்குத்தான் பாவித்திருக்கின்றார்கள். இவை எவற்றையுமே கருத்தில் கொள்ளாமல் அல்லாஹுடைய தடை தன்னுடைய தூதர் மூலம் நீங்கள் மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்று ஆரம்பத்திலே அனுமதித்திருந்த விடயம் தடை செய்யப்படுகின்றது. எனவே தடை செய்யப்பட்ட ஒரு விடயத்தை ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இதா நஹைத்துக்கும் அன் ஷைஇன் ஃபன்தஹு, ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் தடை செய்தால் அதனை தவிர்த்து கொள்ளுங்கள். இதுதான் இஸ்லாமிய அடிப்படை. எனவே நபி அவர்கள் ஒரு விடயத்தை தடை செய்துவிட்டு அதே நபி அவர்கள் அதன் பிறகு சொல்லிக் கொள்ளுங்கள் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அப்படி சட்டம் மாற்றப்படுவதானால் அதற்குரிய அமைப்பு முறை ஹதீஸிலே நாங்கள் காணலாம். உதாரணமாக ரசூலுல்லாஹி அவர்கள் கபர்களை தரிசிப்பதை தடை செய்திருந்தார்கள். அதனை தடுத்து விட்டு பெண்களுக்கு தடை செய்திருந்தார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், உங்களுக்கு நான் கபர்களை தரிசிப்பதை தடை செய்திருந்தேன். ஃபசூருஹா, இப்போது நீங்கள் அவற்றை தரிசியுங்கள் என்று மிக தெளிவாக முன்னர் தடை செய்திருந்ததை மாற்றுகின்ற அந்த சட்டத்தை சொல்லுகின்றார்கள். எனவே ஒரு விடயத்தை தடை செய்ததன் பிறகு அதனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால் அதனை தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லது இது பற்றி அந்த சஹாபாக்கள் இது ஆரம்பத்திலே தடை செய்யப்பட்டிருந்தது, பின்னர் அனுமதிக்கப்பட்டது என்று மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. அப்படி இல்லாமல் இங்கு வருவது போன்று ஒரு விடயம் ஆரம்பத்திலே நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி சொல்லிவிட்டு அதிலே தடையும் வருகின்றதென்றால் தடைதான் முற்படுத்தப்படும். அங்கு தடையை எடுத்து நடப்பதே எங்களுக்கு கடமை. இது முதலாவது அம்சம். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கிளிப்பிலே தொடர்கின்றோம்.
அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு மௌலா என்று சொல்லலாமா என்ற விடயத்தில் இரண்டு வகையான ஹதீஸ்கள் இருப்பதை வைத்து இமாம் நவவி அவர்கள் இதற்கு இரண்டு விளக்கம் சொல்லலாம், பதில் சொல்லலாம் என்ற ரீதியிலே இரண்டு விளக்கத்தை முன்வைக்கின்றார்கள். ஒன்று, இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இரண்டாவது ஹதீஸ், அதாவது நீங்கள் ரப் என்று சொல்ல வேண்டாம், அதற்கு பகரமாக சையீத் என்றோ மௌலா என்றோ சொல்லிக் கொள்ளுங்கள் என்று வந்த ஹதீஸ். இது ஆரம்பத்தில் அதற்கு முன்னதாக முன்வைக்கப்பட்ட மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்ற ஹதீஸில் உண்மையிலேயே இது அது ஆகுமான தடை செய்யப்பட்டிருந்தாலும் அது ஒரு ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக, அதே போன்று ஹராம் அல்லாமல் அது ஒரு வெறுக்கத்தக்க காரியம் என்பதை காட்டுவதற்காக அங்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இரண்டாவது ஹதீஸ் உணர்த்துகின்றது என்ற ஒரு பதிலை இமாம் நவவி கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று இரண்டாவது ஒரு கருத்தாக, ஒரு பதிலாக, அதிகமாக இந்த சொல்லை பயன்படுத்துவதை தடை செய்யப்பட்டிருக்கின்றது, ஒட்டுமொத்தமாக இதனை பாவிக்கக்கூடாது என்று தடை செய்யப்படவில்லை என்ற மற்றொரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையில் அதாவது அதிகமாக பாவிப்பதை தடை செய்தார்கள் என்ற எந்த அம்சமும் இங்கு காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. மாறாக எப்படி அடிமை என்று நீங்கள் சொல்ல, அப்தி என்று சொல்ல வேண்டாம் என்று தடை செய்துவிட்டு உங்களில் அனைவருமே அல்லாஹுடைய அடிமைகள் என்று காரணம் சொல்லப்பட்டதோ, அதே போன்று இங்கு மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஃபஇன்ன மௌலாக்கும் அல்லாஹ் அஸ்ஸ வஜல், மதிப்பு உயர்மிக்க அல்லாஹ் உங்களுடைய மௌலா என்று அல்லாஹ்வை பற்றி அவன்தான் எங்களுடைய மௌலா என்பது சொல்லப்பட்டுவிட்டது. எனவே அதிகமாக பாவிக்காமல் கொஞ்சம் பாவிக்கலாம் என்ற ரீதியிலான அம்சம் இங்கு ஏற்கத்தக்கதல்ல. குறைந்தபட்சம் இமாம் நவவியுடைய விளக்கத்தை முன்வைத்து இது ஆகமானது என்பதை சொல்லுவதானால் இமாம் நவவி அந்த முதல்ல சொன்னது போன்று, அதாவது இது இப்படி சொல்வது வெறுக்கத்தக்கது என்ற ஒரு கருத்தை, அதாவது மௌலா என்று பாவிப்பது வெறுக்கத்தக்கது, நல்லதல்ல, இருந்தாலும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஹராம் அல்ல என்ற கருத்தை தான் சொல்லியிருக்கின்றார் குறைந்தபட்சமாக. ஆனால் இது எந்த அளவில் கேட்கத்தக்கது என்பதை நாங்கள் ஹதீஸினூடாக பார்ப்போம் என்றால், ஏற்கனவே நாம் ஹதீஸை முன்வைத்தோம். ஒரு விடயத்தை நான் தடை செய்தால் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்ன வழிமுறை. அதே நேரம் ஏவப்பட்ட விடயங்களை முடியுமானவரை செய்யுங்கள் என்று அதிலே முடியுமானது என்ற ஒரு வார்த்தையை போட்டு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே தடை செய்யப்பட்ட ஒட்டுமொத்த காரியங்களை முற்றுமுழுதாக நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் விருப்பம் இல்லாத காரியங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தடை செய்துவிட்டு பிறகு அதனை செய்து காட்டி விளங்கப்படுத்துவது அல்ல. அது ஒரு மனிதன் பொதுவாக ஒரு மனிதன் ஒரு செயலை தடை செய்கின்றான், பிறகு அவனே அதனை செய்கின்றான் என்றால் இது இஸ்லாத்திற்கு பொருத்தமானதும் அல்ல, ஒரு குறைந்தபட்சம் ஒரு நல்ல மனிதனுக்கு பொருத்தமானது அல்ல. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யவில்லை.
தங்களுக்கு விருப்பமில்லாத காரியங்களை எப்படி காட்டியிருக்கின்றார்கள் என்றால், உதாரணமாக சஹீஹுல் புகாரிலே வரக்கூடிய 5398வது இலக்கத்திலே ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா ஆக்குலு முத்தக்கிஅன், நான் சாய்ந்த வண்ணம் நான் சாப்பிட மாட்டேன். ஒரு சாப்பிடுவதற்கு ஒரு முறை, ஒரு அடியான் தன்னுடைய வேறு சில விடயங்களை வருகின்றது, அல்லாஹ்வுக்கு பணிவான தன்மைகளை வெளிப்படுத்துகின்ற ஹதீஸ்கள். அந்த ரீதியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் சாய்ந்த வண்ணம் சாப்பிட மாட்டேன். இதனை ரசூலுல்லாஹி அவர்கள் தடை செய்யவில்லை. எனவே ஒருவர் இந்த விதமான விடயங்களை இது விருப்பத்திற்குரியதல்ல, வெறுக்கத்தக்கது என்று சொல்லலாமே ஒழிய, ஹதீஸிலே நேரடியாக நீங்கள் அறவே சொல்ல வேண்டாம், அதே போன்று உங்களுடைய மௌலா அல்லாஹ் தான் என்று தெளிவாக சொன்னதற்கு பிறகு அதனை ஒரு வெறுக்கத்தக்க ஒரு காரியம்தான், ஹராம் இல்லை என்ற கருத்து ஏற்கத்தக்கதல்ல. அதே போன்று அதிகமாக நீங்கள் இதனை பயன்படுத்த வேண்டாம், கொஞ்சமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் அது பற்றிய தெளிவு ஹதீஸிலே இருக்கும். அப்படியும் கிடையாது. உண்மை என்னவென்றால், ஆரம்பத்திலே அனுமதிக்கப்பட்டிருந்த விடயம் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு தடை வந்து விட்டது. கட்டம் கட்டமாக தடுக்கின்றார்கள். முதல் கட்டத்திலே அப்து என்று அடியார்களுக்கு சொல்வதையும் அந்த அடிமைகள் தங்களுடைய எஜமானுக்கு ரப் என்று சொல்வதையும் தடுக்கப்படுகின்றது. அதிலே நீங்கள் மௌலா என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டு பின்னர் ஒவ்வொரு விடயமும் படிப்படியாக தடை வருவது போன்று ரசூலுல்லாஹி அவர்கள் மௌலா என்று சொல்வதை தடுத்து விட்டார்கள். அல்லாஹ்வின் புறமிருந்து வந்து வஹி. எனவே இங்கு தடைதான் முற்படுத்தப்பட வேண்டும். சரி, இதனை தாண்டி காதி இயாத் என்பவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த கருத்தும் இங்கு முன்வைக்கப்பட்டது. அதாவது இதிலே வரக்கூடிய, அதாவது முதல் ஹதீஸிலே அல்லாஹ் அல்லாதவர்களை மௌலா என்று சொல்லக்கூடாது என்று வரக்கூடிய தடையிலே இந்த வாசகம் ஒரு சில அறிவிப்புகளில் தான் இருக்கின்றது. ஆகவே இது சரியானதல்ல என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருப்பதற்கு அது பற்றி ஹதீஸ்கலை ரீதியில் அந்த அறிஞர் அதனை தெளிவுபடுத்தவில்லை. இதனை நாங்கள் எடுத்து ஆய்வு செய்து பார்த்தால் உண்மையில் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய சில விடயங்கள் கடந்த கால ஹதீஸ்கலை அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு உதாரணம் சொல்லுவதென்றால், நின்ற வண்ணம் நீர் அருந்த வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஹதீஸிலே ஒரு வாசகம், மறந்துவிட்டு அருந்தினால் வாந்தி எடுங்கள் என்ற வாசகம் நம்பகமானதல்ல. இதனை கடந்த கால ஹதீஸ் கலை அறிஞர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த இரண்டு ஹதீஸிலும் ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌலா என்று நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உங்களுடைய மௌலா அல்லாஹ் தான் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதே நேரத்தில் மௌலா என்று பாவியுங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பிலே இதன் அறிவிப்பாளர்களை நாம் எடுத்து பார்த்தால் ஹம்மாம் பின் முனப்பிஹ் என்ற ஒருவர் இதிலே காணப்படுகின்றார். இவர் மிகச்சிறந்த உறுதியான சாஹிப் புகாரி, சாஹிப் முஸ்லிமிலே ரிவாயத்துக்களை ரிவாயத்து செய்த ஒரு அறிவிப்பாளராக இருந்தாலும் இவர் பற்றி ஒரு குறிப்பை ஹதீஸ்கலை விமர்சக அறிஞர்களில் முதல் தரத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு சில அறிஞர்கள், அதிலே இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் மிக விசேடமானவர்கள். இவர்கள் இந்த ஹம்மாம் பின் முனப்பிஹ் பற்றி ஒரு குறிப்பை எழுதுகின்றார்கள். இவர் ஒரு சில ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து வயது முதிர்ந்த காலத்தில் எழுதி எடுத்திருக்கின்றார். ஒரே அறிவிப்பாளர் வரிசையை கொண்டு 140 ஹதீஸ்களை எழுதி எடுத்திருக்கின்றார். வலாக்கின்னஹா முகத்தஆ ஃபில் குதுப். உண்மையில் இந்த ஹதீஸ்கள் வேறு வேறு இடங்களிலே வந்த ஹதீஸ்கள் ஹதீஸ் நூல்களிலே வேறு வேறு இடங்களிலே பதிவாகி இருக்கின்றது. வஃபீஹா அஷியா லைசத் ஃபில் அஹாதீஸ், அதிலே ஹதீஸ்களிலே இல்லாத ஒரு சில விடயங்களும் இருக்கின்றன என்று இவருடைய நிலையை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். எனவே இதிலே அதாவது உண்மையில் காதி இயாத் அவர்கள் மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்பதை எந்த ஒரு அது பற்றிய தெளிவும் இல்லாமல், அதனை நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் இல்லாமல் அது பொருத்தமானதல்ல என்றொரு சொந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையில் இதனை நாம் இதிலே ஆய்வு செய்து பார்த்தால், நீங்கள் மௌலா என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்ற செய்தியிலே வரக்கூடிய ஹம்மாம் பின் முனப்பிஹ் என்ற இந்த அறிவிப்பாளரிலே மிக முக்கியமான ஒரு குறையை இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். இது பற்றி இன்னும் ஆழமாக எப்படியோ ஆய்வு செய்யப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், குறைந்தபட்சம் எந்த ஒரு விடயமும் இஸ்லாத்தின் ஆரம்பத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கும், படிப்படியாக தடை செய்யப்படும். ரசூலுல்லாஹி அவர்கள் செய்த ஒரு செயல், சொன்ன ஒரு விடயம் தடை என்று வந்துவிட்டால் தடையை நாம் உட்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்திலே எல்லாமே அனுமதியாக இருந்தது என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இப்படி இந்த அதாவது அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் தான் எங்களுடைய மௌலா, எனவே நீங்கள் உங்களுடைய எஜமானுக்கு மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்ன தடை இதுதான். இது உண்மையிலேயே இது ஒரு ஹராமான விடயமாகும். அல்லாஹ்வை தவிர மற்றவருக்கும் நாங்கள் மௌலா என்று சொல்லக்கூடாது. இப்போது இந்த மௌலா என்ற வார்த்தைக்கு 16 கருத்துக்கள் இருக்கின்றன என்று உண்மையிலே அந்த முஸ்லிமுக்கு விரிவுரை எழுதப்பட்ட நூலிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்துக்கள் இருப்பதென்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு அரபி, அதுவும் கூட குறைஷி வம்சத்து மிகச்சிறந்த அந்த அரபு மொழியை பேசக்கூடியவர்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த கருத்திலும் சொல்லவில்லை. அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் நீங்கள் இன்ன கருத்திற்காக இதனை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. 16 கருத்துக்கள் இருப்பது அல்லாஹ் எங்கள் அனைவரையும் விட அறிந்தவன். ஆகவே அந்த அல்லாஹ் தான் தடை செய்கின்றான், நீங்கள் மௌலா என்று சொல்ல வேண்டாம் என்று. எனவே இதற்கு வேறு அர்த்தம் இருக்கின்றது என்பதை நாம் சுட்டிக்காட்டி மௌலா என்று சொல்லலாம் என்ற முடிவிற்கு வருவது தவறானது. இவை அனைத்து கருத்துக்கள் இருப்பதை அறிந்த அல்லாஹ் தான் தன்னுடைய தூதர் மூலம் அவர்களுக்கு வஹி அறிவித்து உங்களிலே யாரும் சொல்ல வேண்டாம், ஏனென்றால் அது அல்லாஹ்விற்கு மட்டும் உரியது என்பதை உணர்த்தி இருக்கின்றார்கள். வேறு பொருளிலே நீங்கள் சொல்லலாம் என்றிருந்தால் அல்லாஹ் அதனை தெளிவுபடுத்துவான், தூதர் அல்லது தூதர் மூலம் தெளிவுபடுத்துவான். ஆகவே இதற்கு 16 கருத்துக்கள் இருக்கின்றது என்பது உண்மையாக இருந்தாலும் அதிலே ஒரு சில கருத்துக்களின் அடிப்படையிலே மௌலானா என்பது பாவிக்க முடியும் என்றிருந்தால் நிச்சயமாக அது எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கும், இன்ன கருத்திலே தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று. எனவே அந்த ரசூலுல்லாஹி அவர்கள் இந்த தடையை சொல்லுகின்ற காலத்தில் கூட அடியார்கள் தங்களுடைய எஜமானைத்தான் மௌலா என்று கூப்பிட்டார்கள், மௌலாய என்னுடைய எஜமான் என்று கூப்பிட்டார்கள். அப்படி பார்த்தால் 16 அர்த்தத்திலே ஒரு தன்னுடைய எஜமான் என்ற அர்த்தத்திலே அது ஆகமானதாக இருக்க வேண்டும். ஆனால் அதனைத்தான் ரசூலுல்லாஹி அவர்கள் தடை செய்தார்கள். எனவே மௌலானா மௌலாய என்று சொல்வதெல்லாம் அல்லாஹுக்கு சொல்ல வேண்டும். அல்லாஹை தவிர மனிதர்களுக்கு நாம் இதனை பாவிப்பது தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். தடை செய்யப்பட்ட விடயங்களை முற்றாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதுதான் ரசூலுல்லாஹி அவர்கள் எங்களுக்கு காட்டிருக்கக்கூடிய வழிகாட்டல். ஆகவே இந்த விளக்கம் போதுமானது என்று நினைக்கின்றேன். இது பற்றி மேலதிக விடயங்கள் நாம் உலமாக்கள் பரிமாறுவதென்றாலும் அல்லாஹின் அருளால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய உலமாக்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். எப்படியோ அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்கும் மௌலா என்று பாவிக்கக்கூடாது என்பது ரசூலுல்லாஹி அவர்களுடைய தடை.
பாவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் ஆரம்பத்திலே எல்லாமே அனுமதிக்கப்பட்டுத்தான் இருந்தது. அந்த அடிப்படையிலே சொல்லுங்கள் என்று சொன்ன விடயம் பிறகு படிப்படியாக வஹி இறங்கி ஒவ்வொரு விடயம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, அது அனைவரும் அறிந்த விடயம். அந்த அடிப்படையிலே தடை வந்ததன் பிறகு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது, செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை ஆதாரமாக வைத்து அதனை ஆகும் என்று சொல்வது ஒரு பிழையான நிலைப்பாடாகும். அந்த வகையிலே குறைந்தபட்சம் இமாம் நவவி அப்படி மௌலா என்று சொல்வது வெறுக்கத்தக்கது என்ற அளவிற்காக அந்த உண்மையை அவர்கள் ஏற்றிருக்கின்றார்கள். சரியான முடிவு என்னவென்றால் தடை செய்யப்பட்ட விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், அது ஹராமானது என்பதே உண்மையாகும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தெளிவை தந்து தூய்மையோடு சத்தியத்தை பின்பற்றி முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.